வணக்கம். புதுசா ஒரு லேப்டாப் வாங்க பிளான்ல இருக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பா இந்த A I P C அப்படிங்கிற வார்த்தையை கேட்டிருப்பீங்க. இது என்ன புதுசா இருக்குன்னு கொஞ்சம் குழப்பமா இருக்கா? கவலையே படாதீங்க. இந்த புது டெக்னாலஜினா என்ன, உங்க தேவைக்கேத்த சரியான லேப்டாப்பை எப்படி செலக்ட் பண்றதுன்னு ரொம்ப சிம்பிளா தெளிவா இந்த பகுதியில பார்க்கலாம். இந்த கேள்விய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு நல்ல கம்ப்யூட்டர் வாங்கணும்னா நாம ஃபாலோ பண்ணிட்டு இருந்த பழைய ரூல்ஸ் எல்லாமே இப்போ சுத்தமா மாறிடுச்சு. ஆனா நிறைய பேரு இந்த பெரிய மாற்றத்தை கவனிக்காம இன்னும் அந்த பழைய கணக்கை வச்சே புது லேப்டாப் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்க அந்த தப்ப பண்ணிடாதீங்க. முன்னெல்லாம் ஒரு லேப்டாப் வாங்கினா அதோட ஸ்பீடு எவ்வளோ, எத்தனை ஜிகாஹெர்ட்ஸ்னு தான் முதல்ல பார்ப்போம். அப்புறம் எயிட் ஜிபி RAM இருந்தாலே போதும், செமையா இருக்கும்னு நினைச்சோம். ஆனா இப்போ சீனே டோட்டலா மாறிடுச்சு. வெறும் வேகத்தை விட அந்த லேப்டாப்போட புத்திசாலித்தனம் தான் ரொம்ப முக்கியம். அதை நாம டாப்ஸ்ல அளவிடுறோம். டாப்ஸ்னா ட்ரில்லியன் ஆபரேஷன்ஸ் பர் செகண்ட். அதே மாதிரி எயிட் ஜிபி RAM இப்ப பத்தவே பத்தாது, சிக்ஸ்டீன் ஜிபி தான் மினிமம். என்னடா இது இவ்ளோ பெரிய மாற்றம்னு யோசிக்கிறீங்களா? வாங்க அதுக்கு என்ன காரணம்னு பார்க்கலாம். இப்போ வர்ற லேப்டாப்கள்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்காகவே தனியா ஒரு புது என்ஜின் இருக்கு. அது என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். முதல்ல C P U. இதை நம்ம கம்ப்யூட்டரோட மூளைன்னு சொல்லலாம். நீங்க பிரவுசர் ஓபன் பண்றது, ஒரு டாக்குமெண்ட் டைப் பண்றதுன்னு நம்ம டெய்லி செய்யற சின்ன சின்ன பொதுவான வேலைகளை எல்லாம் இதுதான் பாத்துக்கும். ஒரு ஜெனரல் பர்பஸ் ஒர்க்கர் மாதிரி. அடுத்தது G P U. இதை நம்ம கம்ப்யூட்டரோட மசில்ஸ், அதாவது தசைகள்னு வச்சுக்கலாம். கேம் விளையாடுறது, ஹை குவாலிட்டி வீடியோ எடிட் பண்றதுன்னு ரொம்ப பவர் தேவைப்படுற பெரிய கஷ்டமான வேலைகளை எல்லாம் இதுதான் இழுத்து போட்டு செய்யும். இப்ப வாங்க இந்த கதையோட புது ஹீரோவை பார்க்கலாம். அதுதான் N P U, அதாவது நியூரல் ப்ராசஸிங் யூனிட். இதுதான் அந்த ஸ்பெஷல் A I engine. இதோட சூப்பர் பவர் என்ன தெரியுமா? ரொம்ப குறைஞ்ச பேட்டரியை யூஸ் பண்ணி ஸ்மார்ட்டான வேலைகளை செய்யும். உதாரணத்துக்கு நீங்க வீடியோ கால் பேசும்போது உங்க பேக்ரவுண்டை அழகா பிளர் பண்றது, ஒரு மொழியில பேசுறத உடனுக்குடனே இன்னொரு மொழிக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுன்னு இந்த மாதிரி வேலைகளுக்கு இதுதான் பெஸ்ட். சரி, இந்த புது A I இன்ஜினோட பவரை எப்படி அளக்கிறது? அதுக்கு தான் ஒரு மேஜிக் நம்பர் இருக்கு. அதுதான் TOPS. TOPS அதாவது ஒரு செகண்டுக்கு ட்ரில்லியன் கணக்குல கணக்கீடுகள் செய்யும் திறன். சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் இந்த A I காலத்தோட புது G H Z. ஒரு லேப்டாப்போட A I power எந்த அளவுக்கு இருக்குங்கிறத இந்த நம்பர் தான் முடிவு பண்ணுது. அப்போ அந்த மேஜிக் நம்பர் என்ன? அது ஃபார்ட்டி ஃபைவ். ஆமாங்க, ஃபார்ட்டி ஃபைவ் TOPS. உங்க லேப்டாப்ல இருக்கிற A I features எல்லாம் பவர்ஃபுல்லா Internet இல்லாமலேயே வேலை செய்யணும்னா அதோட N P U minimum forty five TOPS பவர்ல இருக்கணும். இந்த நம்பரை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால ஒரு பெரிய நன்மை இருக்கு. அது என்னன்னா, ஃபார்ட்டி ஃபைவ் டாப்ஸ்க்கு மேல பவர் இருக்கும்போது உங்க லேப்டாப் நிறைய A I வேலைகளை இன்டர்நெட்டே இல்லாம அதுக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க பர்சனல் போட்டோஸ், டாக்குமெண்ட்ஸ்னு எதுவுமே கிளவுடுக்கு போகாது. உங்க பிரைவசி ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப். அடுத்ததா ரெண்டாவது முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அதுதான் RAM. இங்கேயும் இப்போ ஒரு புது ரூல் வந்திருக்கு.
இந்த உதாரணம் ஏக்தம் கரெக்ட். யோசிச்சு பாருங்க, மூணு சக்கரம் வச்ச கார் ஓடும் தான். ஆனா அந்த பயணம் எப்படி இருக்கும்? அதே கதை தான் இப்போ எயிட் ஜிபி RAM லேப்டாப்க்கு. அது வேலை செய்யும், இல்லைன்னு சொல்லல. ஆனா ரொம்ப மெதுவா, அடிக்கடி ஸ்டக் ஆகி நமக்கு டென்ஷனை தான் கொடுக்கும். சரி, ஏன் சிக்ஸ்டீன் ஜிபி இப்போ மினிமம்னு சொல்றோம்? அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஒன்னு, ஏஐ ஃபீச்சர்ஸ் எல்லாமே எப்பவும் பேக்ரவுண்ட்ல ஓடிட்டே இருக்கும். ரெண்டாவது, விண்டோஸ், மேக்ஓஎஸ் மாதிரியான ஆபரேட்டிங் சிஸ்டம்களை இப்போ தனியா ஏஐ வேலைகளுக்கு ரேமை எடுத்துக்குது. இதனால நீங்க ஒரே நேரத்துல நிறைய பிரவுசர் டேப்ஸ் ஓபன் பண்ணி வேலை செஞ்சாலும் உங்க லேப்டாப் ஸ்லோவாகாம ஸ்மூத்தா வேலை செய்யணும்னா சிக்ஸ்டீன் ஜிபி கண்டிப்பா தேவை. ஓகே, சிக்ஸ்டீன் ஜிபி தான் மினிமம்னு சொல்லியாச்சு. அப்போ யாருக்கு தேர்ட்டி டூ ஜிபி தேவைப்படும்? நீங்க ஒரு கிரியேட்டரா இல்ல ரொம்ப ஹெவியா லேப்டாப் யூஸ் பண்றவரா இருந்தா உங்களுக்கு தான். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. நீங்க ஒரு ஃபோர் கே வீடியோவை எடிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே நேரத்துல போட்டோஷாப்பை ஓபன் பண்ணி அதுல இருக்கிற ஏஐ டூல்ஸை யூஸ் பண்றீங்க. என்ன ஆகும் தெரியுமா? உங்க சிக்ஸ்டீன் ஜிபி RAM மொத்தமும் காலியாயிடும். அடுத்த செகண்ட் உங்க கம்ப்யூட்டர் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்னுடும். இந்த மாதிரி பிரச்சனை வராம இருக்கத்தான் கிரியேட்டர்களுக்கு இப்போ தேர்ட்டி டூ ஜிபி RAM ஒரு புது ஸ்டாண்டர்ட் ஆகிடுச்சு. இது உங்க கம்ப்யூட்டருக்கு தேவையான அந்த பிரீதிங் ஸ்பேஸ், அதாவது சுவாச இடத்தை கொடுக்குது. இதனால நீங்க போட்டோஷாப், வீடியோ எடிட்டிங்னு எத்தனை பெரிய அப்ளிகேஷன் ஓபன் பண்ணி வேலை செஞ்சாலும் உங்க சிஸ்டம் கொஞ்சம் கூட தடமாறாது. சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த விஷயங்கள் எல்லாம் வச்சு உங்களுக்காக ஒரு சிம்பிளான செக் லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இது உங்களுக்கான ஒரு சீட் ஷீட். நீங்க ஒரு சாதாரண யூசர், அதாவது டெய்லி பிரவுசிங், வீடியோஸ் பார்க்கறது மாதிரி யூஸ் பண்ணுவீங்கன்னா, minimum forty five TOPS N P U பவரும் சிக்ஸ்டீன் ஜிபி ரேமும் இருக்கிற லேப்டாப்பை செலக்ட் பண்ணுங்க. அதுவே நீங்க ஒரு கிரியேட்டர், வீடியோ எடிட்டர் இல்லைன்னா ஒரு ப்ரொஃபஷனல் யூசரா இருந்தா அதே ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ் N P U கூடவே thirty two G B RAM select பண்றது தான் புத்திசாலித்தனம். இந்த சிம்பிள் சார்ட் நீங்க கரெக்டான முடிவெடுக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிக்கிறேன். நம்ம லேப்டாப்குள்ளே இவ்ளோ பவர்ஃபுல்லான ஏஐ வேலை செய்யும் போது அது வெறும் ஒரு மிஷினா மட்டும் இருக்குமா, இல்ல நம்ம கூட சேர்ந்து வேலை செய்யற ஒரு ஸ்மார்ட்டான பார்ட்னர், ஒரு சக ஊழியரா மாறுமா? நம்மளோட டெக்னாலஜிக்கும் நமக்குமான உறவு இனி எப்படி இருக்க போகுதுன்னு யோசிச்சு பாருங்க.